நீட் தேர்வை அரசியல் லாபத்திற்காக சிலர் தேர்ச்சி பெற முடியாத கொடூரமான தேர்வாக மக்களிடம் பிரதிபலித்தனர். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக நடந்து வரும் நீட் தேர்வின் மூலம் பல ஏழை மாணவர்களின் மருத்துவராக வேண்டும் என்ற கனவு நிறைவேறி உள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசின் அறிவுறுத்தலின்படி கொண்டுவரப்பட்ட 7.5% இடஒதுக்கீட்டின் மூலம் தமிழகத்தில் சுமார் 683 அரசு பள்ளி மாணவர்கள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இடஒதுக்கீடு அல்லாமல் 78 அரசு பள்ளி மாணவர்களும் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இந்த எண்ணிக்கை கடந்த 2017இல் நீட் தேர்வுக்கு முன் வெறும் 34ஆக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் நீட் தேர்வு தமிழக மாணவர்களுக்கு எதிரானது என்று இண்டி கூட்டணி கட்சிகள் கட்டமைத்த பிம்பம் உடைக்கப்பட்டுள்ளது. இவ்வளவு நன்மைகள் இருக்கும் நீட் தேர்வை இவர்கள் எதற்காக எதிர்க்க வேண்டும்? ஒரே ஒரு காரணம்தான். மருத்துவ படிப்பை செல்வம் கொழிக்கும் வியாபாரமாக சில இண்டி கூட்டணி கட்சிகள் பயன்படுத்தி வந்தன.
அவர் மருத்துவக் கல்லூரி நடத்துகின்ற காரணத்தால், நான் மருத்துவத்துறையிலேயும் அமைச்சராக இருந்த, ஹெல்த் மினிஸ்டராக இருந்த காரணத்தினால், நாங்கள் முதலிலே ஒரு பட்டியல் வெளியிடுவோம். அந்த பட்டியல் வெளியிட்டு அதனுடைய நகல் அவருக்கு வேண்டும் என்று கேட்பார். ஏன் என்று கேட்பேன். நாங்கள் தேர்ந்தெடுக்கும் போது இந்த பட்டியலில் இருக்கின்றவர்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து விட்டால் அவர்கள் அரசாங்கத்திற்கு எப்படியும் போய்விடுவார்கள். அந்த இடங்களை எல்லாம் பிறகு நாங்கள் நிரப்பிக் கொள்வோம். ஆகவே எங்களுக்கு அந்த காப்பி வேண்டும் என்று கேட்பார். அதை நான் கொடுத்தேன். 1 கோடி 2 கோடி என்பது ரொம்ப சாதாரணம்.
இவர்களின் வியாபாரத்தில் விழுந்த இடிதான் நீட் தேர்வு. இந்த காரணத்தினால் தான் அதை ரத்து செய்ய கோரி கதறி வருகின்றனர். ஆனால் என்றும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உற்ற நண்பனாக இருக்கும் நீட் தேர்வு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும்.